அத்தை, இன்னைக்கு ஈவினிங் ஆயிடுச்சு, ஏதாவது பண்ணி கொடுங்களேன் சாப்பிட்றதுக்கு.
இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ண போகிறோம்னா, ப்ரெட்டை வச்சு தேங்காய் பால் ப்ரெட்டு ஒன்று ரெடி பண்ண போகிறேன். அதை வந்து எப்படி ரெடி பண்ணுறது என்னன்றதை பார்ப்பேன். ரொம்ப நாளைக்கு முன்னால் ப்ரெட்டு நேற்று வாங்கியாந்தாங்கள ஊரில் இருந்து, அதை வச்சு தேங்காய் இருந்துச்சு, தேங்காயும் கொண்டாந்தோமா, அதனால பால் எடுத்து ப்ரெட்டை வறுத்து எப்படின்றத ஸ்நாக்ஸ் செய்வோன்றதை பார்ப்போம் வாங்க. இந்த மாதிரி 5 ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் மைதா மாவு, தேங்காய் வந்து இந்த இதில் அரை மூடி தேங்காயை நல்லா 2 தரம் அடித்து இந்த பால் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பால் எடுத்து அந்த சக்கையெல்லாம் இதை தனியாக வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம இந்த மைதா மாவை ஒரு உள்ள ஒரு கிண்ணத்தில் கொட்டி நல்லா அதில் வந்து ஒரு 2 ஸ்பூனு சர்க்கரை, இந்த 2 ஸ்பூன் இதில் வந்து இந்த மைதா மாவோட 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிருவோம். அதில் கூட கொஞ்சோண்டு தேங்காய் பால் சேர்த்து நல்லா நம்ம பச்சை மாவு கிண்டுவோம்ல அந்த சைஸுக்கு இந்த ப்ரெட்டை போட்டு நம்ம அதில் எண்ணெயில் போட்டு சுட போகிறோம். அதனால் நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கிறோம் மாவை. மைதா மாவை வந்து பத்தலைண்டாத்தே நமக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால்
பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை நல்லா அடிச்சுக்கிறணும்.
அடிச்சுக்கிறணும். தேங்காய் பால் ஊற்றுனோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த ப்ரெட்டை அதில் போட்டு பச்சி மாதிரி நம்ம சுட்டி எடுக்கிறதுக்கு அது கொஞ்சோண்டு இதில் இருந்தால் இத்தினோண்டு உப்பு வேறு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டாதான் கொஞ்சம் நம்ம எது செஞ்சாலும் கொஞ்சோண்டு உப்பு போட்டோம்னாத்தே நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது நல்லா மாவு நம்ம அந்த ப்ரெட்டை அதில் போட்டு பெரட்டுற அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் அடித்தாச்சு. அடுத்து வந்து நம்ம சட்டி எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கிடுவோம் அடுப்பில். இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை வந்து முழுசாக போட போகிறதில்ல, ரெண்டாக கட் பண்ணிட்டுட்டே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல மைதா மாவு, அதில் போட்டு முக்கி எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். அதனால் நம்ம ப்ரெட்டை ரெண்டாக கட் பண்ணிக்கிடுவோம். இது வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம தேங்காய் பாலில் ஊற போட்டும் சாப்பிடலாம், அப்படியே ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணியும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
ஓ, இங்கிலீஷ்லாம் ரோஸ்ட்டு.
ஆமாம், ரோஸ்ட்டு தான். இல்லை அதுக்காக ரொம்ப ஒன்றும் தெரியாது நினச்சேன். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு ஒரு ப்ரெட்டாக எடுத்து நம்ம இந்த மைதா மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல அதில் நல்லா முக்கி அதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிடுவோம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு எல்லாரும் பெரிய மனுஷர்லேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். இந்த ப்ரெட்டு தேங்காய் பால் ப்ரெட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வெறும் நம்ம இனிப்பு போட்டிருக்கோம்ல, சீனி போட்டு வேறு அந்த மைதா மாவில் கரைச்சிருக்கோம். அதனால் நம்மளுக்கு சும்மாவும் சாப்பிட்லாம், தேங்காய் பாலில் ஊற போட்டும் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நாங்கள் தேங்காய் பாலில் ஊற போட்டு சாப்பிட போகிறோம்.
ரெண்டு பக்கமுமே நல்லா வேகவும் நம்ம எடுத்துடணும்.
பார்க்க ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கு.
ஆமாம் ஆமாம், நல்லாயிருக்கும்.
வேகட்டுமா?
வேகட்டும் கொஞ்சம். பாருங்கள், நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷமாச்சு. வெந்தாத்தே இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரும். சூப்பராக புரட்டு நம்ம மைதா மாவு கலந்து வச்சது நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த நேரம் மாறினோடனே நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு அடுத்து இருக்க புரட்டியும் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நம்ம வந்து இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், டேஸ்ட்டாகத்தே இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி தேங்காய் பாலில் ஊற போட்டு சாப்பிட போகிறேன் நான்.
இப்போ எல்லா ப்ரெட்டையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம்.
ஆமாம், சுட்டு எடுத்துக்கிடுவோம். தான் மொறு மொறுன்னு இருப்பார். நல்லா ஊறி நம்ம சாப்பிட்டோம்னா அந்த தேங்காய் பால் உள்ளே இறங்கி, நம்ம ஏற்கனவே தேங்காய் பால் ஊற்றி மைதா மாவில் கரைச்சிருக்கோம். இந்த புரட்டி அதில் ஊற போட்டு சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டு. தேங்காய் பால் உடம்புக்கு நல்லது இல்லையா? தனியாகலாம் தேங்காய் பாலை
நம்ம மைதா மாவுக்கு பதிலா கோதுமை மாவு சேர்த்துக்கலாம் அத்தை.
கோதுமை மாவு சேர்க்கலாம், இருந்தாலும் மைதா மாவு போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எடுத்துருவோம் அதையும்.
இந்த கீழே கொஞ்சம் நல்லா வேகட்டும். சூப்பராக ப்ரெட்டு மைதா மாவுலாம் போட்டு சூப்பராக நான் வந்து சுட்டி எடுத்துட்டு இப்போ இதை நம்ம தேங்காய் பாலில் ஊற்றி அந்த தேங்காய் பாலோட ரொம்ப நேரமெல்லாம் ஊற வைக்கக்கூடாது. சத சதுன்னு டேஸ்ட் இருக்காது. நம்ம அளவுக்கு தகுந்தாப்புல தேங்காய் பாலை ஊற்றி அதில் வந்து இந்த ப்ரெட்டை போட்டு அப்படியே எல்லாம் தேங்காய் பால் எல்லாம் ஜாயிண்டாக சாப்பிடணும். அப்போத்தான் நம்மளுக்கு வந்து ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுப்பை குறைச்சே வச்சுக்கிறோம். நம்ம மாவை வந்து போட்டோடனே அதை ப்ரெட்டை அந்த இதில் மைதா மாவில் ரொம்ப நேரம் ஊற போடக்கூடாது. அப்படியே போட்டு முடித்தோடனே போட்டுறணும். இந்த மாதிரி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பராகவும் இருக்கும். தேங்காய் பால் ப்ரெட்டு நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் தேங்காய் பால் ப்ரெட் சுட்டுட்டோம். நம்ம வந்து தேங்காய் பாலில் நம்ம இனிப்பு தேவைன்னா நாட்டு சர்க்கரையோ இந்த மாதிரி சீனியோ போட்டு சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ரெட்டில் தானே இனிப்பு போட்டிருக்கோம், அதனால் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் ருசி இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் நல்லது உடம்புக்கு, சீனி சேர்க்காம சாப்பிட்றது நல்லது. நாங்கள் எப்பயுமே இனிப்பு ரொம்ப சேர்க்க மாட்டோம். அதனால தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம்.
இனிப்பு வேணா தேங்காய் பாலில் சேர்த்துக்கோங்க.
நாட்டு சர்க்கரை சீனி போட்டு சேர்த்தா சாப்பிட்டு இந்த மாதிரி
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காய் நார்மலாகவே இருக்கும். ப்ரெட்டு வாங்கி சிம்பிளான வேலை தான். இப்போ சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவர்லேருந்து இதை வந்து விரும்பி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இதை வீடியோஸ் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.